என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. தானியேல் எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டதென்று தானியேலை பார்த்து கேப்ரியல் தூதன், நீ கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவன் என்று கூறினார். ஆகையால் தானியேல் ஜெபிக்க தொடங்கின பொழுதே பதில் வெளிப்பட்டது. எனக்கு அன்புக்குரியவர்களே, தானியேல் தேவாதி தேவனுக்கு பிரியமானவனாக அவர் இருந்தார். அவர் பிரியமானவன் என்று மறுபடியும் கூட தானியேலை அவர் திரும்ப அழைக்கிறார். நாம் பார்க்க முடியும். தானியேல் கர்த்தருக்கு பிரியமானவனாய் காணப்பட்டதினால் அவனுடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டது. அதுபோல அவன் சேவித்த 5 ராஜாக்களின் நாட்களில் அவன் காரியம் ஜெயமாக இருந்தது. தானியேல் கர்த்தருக்கு பிரியமான ஜீவியம் அவர் செய்தார். அவருடைய ஜெப வாழ்க்கை கர்த்தருக்கு மிகவும் பிரியமுள்ள ஒரு ஜெப வாழ்க்கையாக இருந்தது. ஒரு செம்மையான ஜெபத்தை அவர் ஏறெடுத்தார். அது மட்டுமல்ல, நீதிமொழிகளில் சாலமோன் ஞானி சொல்கிறார், செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் என்று சொல்லி. ஆகையினால் தானியேல் ஜெபித்த பொழுது உடனே பதில் வந்தது. அவருடைய காரியங்கள் ஜெயமா மாறியது. தானியேல் கர்த்தருக்கு பிரியமானவனாக அவர் நடந்து கொண்டு அவருடைய ஜெப ஜீவியத்தோடு அநேக நற்குணங்களும் அவருக்கு காணப்பட்டது. அதே போலவே இன்றைக்கும் கூட நீங்களும் நானும் கர்த்தருக்கு பிரியமான உள்ளவர்களாக நாம் நடந்து கொள்கிற பொழுது, நம்முடைய ஜெப ஜீவியத்திலே தானியேலை போல் அவருக்கு பிரியமாக நாம் ஜெபிக்கிற பொழுது, தானியேலை பற்றி வேதம் சொல்கிறது, 3 வேளையும் அவர் தவறாமல் ஜெபித்தாராம். என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் 3 வேளை தவறாமல் ஜெபிக்கிறீர்களா? சற்று சிந்திச்சு பாருங்கள். உங்களுடைய ஜெப ஜீவியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது சற்று யோசித்து பாருங்கள்.
தானியேல் தீர்மானத்தை எடுத்தார். அந்த தீர்மானத்தில் உறுதியாக இருந்தார். கர்த்தருக்கு பிரியமானதை அவர் செய்தார். அதே போலவே உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். செம்மையான ஜெபத்தை கர்த்தருக்கு பிரியமான நற்குணசாலிகளாக நீங்கள் செயல்படுகிற பொழுது ஆண்டவர் உங்கள் மீது பிரியம் கொள்வார். செம்மையானவருடைய ஜெபம் கேட்கப்படுகிறதா? தானியேலுடைய ஜெபம் உடனே பதில் வந்தது. உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலுடைய வேலையிலும் தொழில் காரியத்திலும் ஊழியத்தின் பாதையிலும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருக்குள்ளாக நீங்க நற்குண சாட்சிகளாக எழும்பி நிற்கிற பொழுது உங்களுடைய ஜெப ஜீவியத்திலே கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாக அவருக்காக வைராக்கியமாக சாட்சியாக நிற்கிற பொழுது ஆண்டவர் நிச்சயம் உங்கள் ஜெபத்திற்கெல்லாம் பதில் கொடுப்பார். ஆண்டவர் நிச்சயம் நீங்கள் ஜெபிக்கிற போதே பதில் வெளிப்படும். தானியேல் ஜெபித்தார், உடனே பதில் வெளிப்பட்டது. கர்த்தருக்கு பிரியமானவர் என்று தேவதூதன் சொன்னது போல் ஆண்டவர் உங்களையும் பார்த்து இந்த காலவேளையிலே என் மகனே, என் மகளே, நீ எனக்கு பிரியமானவர் என்று சொல்லத்தக்கதாக உங்க வாழ்க்கையில கர்த்தர் மாற்றத்தை கொடுப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு பிரியமுள்ளவர்களாக நற்குண சாட்சிகளாக நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. தானியேலை போல மூன்று வேளை செபிக்கக்கூடிய எங்கள் ஜெப ஜீவியத்திலே மாற்றத்தை கொடுத்த பரிசுத்த ஆவியானவர் நடத்த வேண்டுமா நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே இந்த ஜெபத்தில் ஆண்டவரே உறுதியாய் தரித்து உமக்கு பிரியமுள்ளவர்களா ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்க தானியேலை போல எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உம்முடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிற இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்து கொண்டு வழிநடத்தும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, தானியேலைப் போல அவருக்கு பிரியமுள்ளவர்களாக நாமும் நடந்து கொள்வோம். ஆண்டவர் உங்களையும் பார்த்து என் மகனே, என் மகளே, நீ எனக்கு பிரியமானவர் என்று சொல்லுவார். God bless you.